காலை வணக்கம் சகோதர சகோதரிகளே. நம் ஆண்டவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இருதயத்தில் ஒரு மாற்றம், இருதய மாற்றம் எனும் தலைப்பில் நமது காலை நேர வேத பாடத் தொடரின் அமைதியான இந்த நேரத் தொடரின் 28ஆம் நாளுக்கு வரவேற்கின்றோம். இன்று நாம் மறுபடியுமாக தாவீதுடன் இருக்கிறோம். சங்கீதம் அதிகாரம் 90 வசனங்கள் 11-13 வரை இன்றைய நாளின் தியானத்துக்கான பரிசுத்த வேத வசனம். நான் உங்களுக்காக அதை வாசிக்கிறேன். சங்கீதம் அதிகாரம் 90 வசனங்கள் 11-13 வரை. உமது கோபத்தின் வல்லமையையும் உமக்கு பயப்படத்தக்க விதமாய் உமது உக்கிரத்தையும் அறிந்து கொள்ளுகிறவன் யார்? நாங்கள் ஞான இருதயமுள்ளவர்கள் ஆகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். கர்த்தாவே, திரும்பி வாரும், எதுவரைக்கும் கோபமாயிருப்பீர்? உமது அடியாருக்காக பரிதபியும். ஆமேன். இந்த சங்கீதம் 90 இது தேவ மனிதனாகிய மோசேயின் ஜெபம். எகிப்திய அடிமைத்தனத்திலிருந்து, ராமசேசிலிருந்து தங்கள் பயணத்தை தொடங்கிய போது ஸ்திரீகள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் தவிர சுமார் 6 லட்சம் இஸ்ரவேலின் புருஷர்கள், ஆண்கள் கால்நடையாக வந்தனர், நடந்தே வந்தனர் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும் அல்லவா? சுமார் 40 ஆண்டுகளில் மோசேவும் அவருடைய பிள்ளைகளும் யோசுவா மற்றும் காலேபை தவிர கிட்டத்தட்ட அனைவரும் இறந்து போவதை மோசே பார்ப்பதை கற்பனை செய்து பாருங்கள். தேவனுடைய சிட்சையின் காரணமாக, அதாவது வசனம் 17 உள்ளபடி தேவனாகிய ஆண்டவர் கர்த்தரின் ஒழுக்கப்படுத்துதல் காரணமாக மோசே தனது வாழ்க்கையில் பலமுறை வெகுஜன மரணங்களை, அதாவது ஜனங்கள், மக்கள் கூட்டம் கூட்டமாக இறந்து போன நிகழ்ச்சிகளை, சம்பவங்களை நிறைய பார்த்தவராக இருந்தார். ஆனாலும் மோசே வித்தியாசமாக இருக்க விரும்பினார். மோசே தனது நாட்களை நீதியான முறையில் எண்ணிக்கை செய்ய விரும்பினார். அதாவது சங்கீதம் அதிகாரம் 90 முழுமையாக படிக்கும்போது, குறிப்பாக வசனங்கள் 4, 9, 10 ஆகியவற்றை படிக்கும்போது நாட்கள் என்ற வார்த்தையையும் அதையொட்டிய மோசே சொல்லுகிற விஷயங்களையும் பார்க்க முடியும், தியானிக்க முடியும்.
அதை உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் அதிகாரம் சங்கீதம் அதிகாரம் 90 வசனம் 4. உமது பார்வைக்கு 1000 வருஷம் நேற்று கழிந்த நாள் போலவும் ராச்சாமம் போலவும் இருக்கிறது. வசனம் 9. எங்கள் நாட்களெல்லாம் உமது கோபத்தால் போய்விட்டது, ஒரு கதையைப் போல் எங்கள் வருஷங்களை கழித்து போட்டோம். வசனம் 10. எங்கள் ஆயுசு நாட்கள் 70 வருஷம், பலத்தின் மிகுதியால் 80 வருஷமாய் இருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே. அது சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம். ஆமீன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மோசே ஞானமுள்ள இருதயத்தினை கேட்டு ஜெபம் செய்கிறார். வசனம் 12. எபிரேயர் அதிகாரம் 10 வசனம் 25 வருவது போல, நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும் என்ற வார்த்தைகளுக்கு ஏற்றபடியான ஒரு ஜெபத்தினை தான் மோசே இங்கு செய்கிறார். மோசேயின் காலகட்டத்தில் நடந்த வெகுஜன மரணத்தினை கூட்டம் கூட்டமாக மக்கள் இறந்தார்கள் என்று பார்த்தோம் அல்லவா? அதை இன்றைய நாளில் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழும் நாம், காணாமல் விசுவாசிக்கிற நாம் ஆவிக்குரிய மரணத்தோடு ஒப்பிட்டு பார்க்க முடியும். 1 கொரிந்தியர் அதிகாரம் 3 வசனம் 13 வசனமும் இதை பற்றி தியானிக்க உதவும் ஒரு நல்ல வசனமாகும். எனவே சகோதர சகோதரிகளே, நீதியான வாழ்க்கை வாழ நாம் எவ்வளவு அதிகமாக முயற்சி செய்கிறோமோ அந்த அளவுக்கு ஞானத்தின் இருதயத்தையும் பெற முடியும். சங்கீதம் அதிகாரம் 90 13 வசனத்திலிருந்து தொடர்ந்து படிக்கும்போது 14 வசனத்தில் காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும் என சொல்லப்பட்டுள்ளது. இது நமது காலை நேர வேதபாட தொடருக்கு, மார்னிங் குவைட் டைம் சீரிஸ், மிகவும் சம்பந்தப்பட்ட வார்த்தையாக பார்க்க முடியும், தியானிக்க முடியும், இதற்கு ஏற்றபடி செயல்படவும் வேண்டும். ஆங்கில வேதாகமத்தில் NLT மொழிபெயர்ப்பில் அந்த பதிப்பில் இன்னும் அழகாக இப்படியாக சொல்லப்பட்டுள்ளது. அது என்னவென்றால், we may sing for joy to the end of our lives. அதாவது நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து ஆனந்தமாய் பாடி மகிழும்படி என சொல்லுகிறது. எனவே இப்படியாக இன்றைய நாளுக்கான தியான வசனமான சங்கீதம் அதிகாரம் 90 வசனங்கள் 11 முதல் 13 மட்டும் படிக்காமல் முழு அதிகாரத்தையும் படித்து ஜெபிப்பதின் வழியாக முதலாவது மோசே என்னும் தேவ மனிதருடைய ஜெபத்தினை ஜெபிக்கும் பாக்கியமும், இரண்டாவதாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள காலத்தை நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளும் ஞானமுள்ள இருதயத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும்.
எனவே சகோதர சகோதரிகளே, இயேசு சீஷர்களாகிய நமக்கு கற்றுக் கொடுத்த மத்தேயு அதிகாரம் 6 வசனங்கள் 19-13 வரையிலான ஜெபத்தைப் போல இன்று மோசேயின் ஜெபமாகிய சங்கீதம் 90 தியானித்து அதில் வசனம் 12 சொல்லப்பட்டுள்ள ஞானமுள்ள இருதயத்துக்காக ஜெபம் செய்வோம். மேலும் நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்க உங்கள் அனைவரையும் நான் ஊக்குவிக்கிறேன், உற்சாகப்படுத்துகிறேன். ஆமேன்.